ரீசெண்டாக வந்து நடிகர் விஜய் வந்து அரசியல் வந்திருக்காரு, எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் இந்த நீட் தேர்வு வந்து ரத்து செய்யப்படணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? அவர் சொல்றதை ஏத்துக்கிறீங்களா?
நீட் தேர்வே வேண்டாங்கிற
இந்த கருத்தை நான் வரவேற்கிறேன்.
வரவேற்கிறேன் ப்ரோ. அது
கண்டிப்பாக அதை ஏற்று தான் ஆகணும்.
எஜுகேஷன் சிஸ்டம்க்கு வந்து நீட் வந்து அவ்வளோ அவசியம் கிடையாது. அதுவும் இல்லாமல் நிறைய கோல்மால்ஸ்லாம் வேற நடக்குது.
மத்திய அரசு ஆளுங்களே வந்து எவ்வளோ குளறுபடி பண்ணாங்கன்னா எத்தனை 4 பேர் கைது பண்ணியிருக்காங்களா? இப்போ அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க இப்போ?
ஸோ நீட் நம்மளுக்கு தேவையே கிடையாது. ஃபஸ்ட்டு ஆல்ரெடி நம்ம +2க்கு ஒரு எக்ஸாம் எழுதுறோம், அதுக்கப்புறம் என்னத்துக்குன்னு ஒரு எக்ஸாம்.
ஏன்னா நானும் ஒரு பயாலஜி ஸ்டூடெண்ட் தான். நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன் நீட் படிக்கிறதுக்கு.
நீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஆல்டர்னேட்டாக ஏதாவது கொண்டு வந்தால் பெட்டராக இருக்கும். ஆர்எல்ஸ் இவ்வளோ ப்ரெஷர் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது.
அவங்க பூநூலை கட்டினாங்கன்னா தப்புன்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ உள்ளே போகும்போது ஒரு தாலியை கட்டணும், கயிறை கட்டணும், எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு போனால் அது எப்படி மரபா? அது மரபு இல்லைங்க இல்லைங்களா? அது எக்ஸாமில் அது மரபு இல்லை இல்லையா?
ஹாய் ஹலோ வணக்கம் maalaimalar வியூவர்ஸ், நான் உங்கள் கௌதம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கொஞ்சம் பாலிடிக்ஸ். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து நடிகர் விஜய் வந்து நீட் தேர்வு வந்து ரத்து செய்யப்படணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான கருத்து சொல்லியிருப்பாரு. அதை பற்றி பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத வாங்க போய் கேட்போம். இப்போ ரீசெண்டாக வந்து நடிகர் விஜய் வந்து அரசியல் வந்திருக்காரு, எல்லாருக்கும் தெரியும். ஸ்டேஜில் பேசும்போது நீட் தேர்வு வந்து ரத்து செய்யப்படணும், இது வந்து மாநில உரிமைகளுக்கு எதிராக இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? அவர் சொல்றதை ஏத்துக்கிறீங்களா?
இந்த கருத்தை நான் வரவேற்கிறேன்.
வரவேற்கிறேன் ப்ரோ. அது சொல்றது அக்செப்ட் தான் ப்ரோ.
கண்டிப்பாக அதை ஏற்று தான் ஆகணும்.
நீட் தேர்வே வேண்டாங்கிற
அது நல்ல விஷயம் தானே, ரத்து பண்றது நல்லதுதான்.
ஸோ நீட் தேர்வு நம்மளுக்கு அவசியம் இல்லை. அது தவிர நிறைய முறைகேடுலாம் நடந்திருக்கு இல்லையா? அது அப்படி பார்க்கும்போது அது அவசியம் இல்லைன்னு தோணுது. வேற ஒன்று.
நீட் தேர்வுன்றது இப்போதைக்கு தேவையில்லாததான். இப்போ ஆளுங்கட்சியும் அதுதான் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக வந்திருக்கிற விஜயும் அதை தான் சொல்கிறாரு. கண்டிப்பாக அதை வரவேற்கத்தக்கது.
எஜுகேஷன் சிஸ்டம்க்கு வந்து நீட் வந்து அவ்வளோ அவசியம் கிடையாது. அதுவும் இல்லாமல் நிறைய கோல்மால்ஸ்லாம் வேற நடக்குது. ஸோ அது நமக்கு தேவை.
கண்டிப்பாக வந்து நீட்டு ரத்து செய்ய பண்ணணும். ஏன்னா நானும் ஒரு பயாலஜி ஸ்டூடெண்ட் தான். நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன் நீட் படிக்கிறதுக்கு. 2 டைம்ஸ் ஆக்சுவலாக நான் இன்ஜினியரிங் போட்டுட்டும் ஒரு வாட்டி அட்டன் பண்ணியும் என்னால் பண்ண முடியல, கிளியர் பண்ண முடியல. ஸோ என்னோட அந்த டாக்டர் போகணும் அப்படிங்கிறது வந்து அப்படியே நின்றுச்சு. ஸோ இது இனிமே வரவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. ஸோ அவர் எடுக்கிற டெசிஷன் கரெக்டாக தான் இருக்கும். ஸோ அவர் சொல்கிறது கரெக்ட் தான்.
பேசிக்காக வந்து நீட் அப்படிங்கிற கான்செப்ட் வந்ததுக்கே வந்து குவாலிட்டியான டாக்டர்ஸ் வரணும் அப்படிங்கிறதான் வந்துட்டு அது கொண்டு வந்தாங்க. பட் எப்போ வந்து நீட் அப்படிங்கிறது வந்து ஸ்டூடெண்ட்ஸ்குள்ள நிறைய ப்ரெஷர் உருவாக்குதோ அந்த நீட் வேணாம் அப்படிங்கிறது தான் வந்துட்டு என்னுடைய கான்செப்டே. ஸோ அவர் சொன்னதில் எந்த ஒரு விஷயமே தப்பாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். நீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஆல்டர்னேட்டாக ஏதாவது கொண்டு வந்தால் பெட்டராக இருக்கும். ஆர்எல்ஸ் இவ்வளோ ப்ரெஷர் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஸோ அவர் சொன்னதில் ஏதோ தப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நீங்க
நீட்டு கொண்டு வந்ததே பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஸ்டேட்க்கு ஏற்ற மாதிரி அவங்க நம்ம மாடிஃபை பண்ணி யூஸ் பண்ணுற ஒரு இதுதான். அதை வந்து எப்படி பண்ணிட்டாங்கன்னா நீட்டை வந்து ஃபுல்லாகவே எல்லாருக்குமே இது பண்ணுற மாதிரி ஒரு இதுவாக பண்ணிட்டாங்க. அது மாதிரி பண்ணணும் அவசியம் இல்லை. அது வந்து அந்த மாநில சுயாட்சி கொள்கைப்படி இது பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து நம்ம சைடில் தான் இருக்குது. அதுக்கான கரெக்டான ப்ராப்பரான ஒரு இதுவாக இது பண்ணலாம். ஸோ நீட் நம்மளுக்கு தேவையே கிடையாது ஃபஸ்ட்டு.
ஆல்ரெடி நம்ம +2க்கு ஒரு எக்ஸாம் எழுதுறோம், அதுக்கப்புறம் என்னத்துக்குன்னு ஒரு எக்ஸாம்?
கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் படிக்கிறாங்க, அவங்ககிட்டலாம் வந்து நீட்லாம் வந்து நம்ம ஃபீஸ் பே பண்ணி பண்ணுற அளவுக்கு நம்மகிட்ட காசுலாம் கிடையாது, கண்டிப்பாக கிடையாது.
கோச்சிங்.
ஸோ அந்த விதத்தில் பார்த்தா விஜய் சொல்கிறது அக்செப்ட் பண்ணிக்கலாம் ப்ரோ. அது வேணா ஓகே தான் எனக்கு. ஏன்னா இப்போ 12th மார்க்கோட பேஸ் பண்ணி நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் ஓகே தான் ப்ரோ அது. ஏன்னா எல்லாருமே வந்து ஃபீஸ் பே பண்ண முடியாதுல்ல. ஸோ அதனால ஓகே தான், அது சொல்கிறத அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
அவர் சொன்ன போல தான், அவர் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட முக்கியமாக ஏழை மக்கள்லாம் வந்து கோச்சிங் சென்டர்லாம் சேர்ந்து படிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதனால அவர் சொன்ன கருத்து 100% உண்மைதான்.
அவன் ஸ்ட்ரைட்டாகவே எடுக்கலாமே, அது வேறு தேவையே இல்லை. அது ரொம்ப இப்போ மிடில் கிளாஸ் பீப்புளெலாம் ரொம்ப இதுவாக பண்ணுறாங்க.
நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மாணவன் வந்து ஒரு +2ல ஒரு 600 மார்க் எடுக்கிறான். என்ன 600 மார்க் எடுத்து நீட்டில் வந்து அவன் ஃபெயில் ஆயிடுறான். அப்போ அந்த 600 மார்க் எடுத்ததுக்கு அவனுக்கு அவார்டெல்லாம் கொடுக்குறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. அப்போ அவனுக்கு என்ன மரியாதை இருக்குது சொல்லுங்கள்? இப்போ நீட் தேர்வு எதுக்கு? இப்போ அதுதானே தமிழக முதலமைச்சரும் அதான் சொல்கிறாரு, உதயநிதியும் அதான் சொல்கிறாப்புல, சமுதாயத்துக்கு நான் புதுசாக வரப்போகிற விஜயும் அதான் சொல்கிறாரு. ஏன்னா நீட்டு வேண்டாங்கிறதா எல்லாருடைய நோக்கமும் இருக்குது. அதை ஏன் கட் பண்ணக்கூடாதுங்கிறதா? ஏன் 10 வருஷம் இருந்துட்டாங்கல்ல, இப்போ 15 வருஷமும் உட்காடுறாங்கல்ல, ஏன் அவங்க ரத்து பண்ணக்கூடாது? எவ்வளோ மசோதா போடுறாங்க இல்லைங்களா? மத்திய அரசு எவ்வளோ மசோதா போடுது இல்லையா? ஏன் அதை விளக்கக்கூடாது? மத்திய அரசு ஆளுங்களே வந்து எவ்வளோ குளறுபடி பண்ணாங்கன்னா எத்தனை 4 பேர் கைது பண்ணியிருக்காங்களா? இப்போ அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? இப்போ பிராமின்ஸ் வந்து இருக்கிறாங்க, என்ன அவங்க பூநூலை கட்டினாங்கன்னா தப்புன்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ உள்ளே போகும்போது ஒரு தாலியை கட்டணும், கயிறை கட்டணும், எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு போனால் அது எப்படி மரபா? அது மரபு இல்லைங்க இல்லைங்களா? அது எக்ஸாம்பிள் அது மரபு இல்லை இல்லையா? இந்தியனோட மரபு வந்து என்ன, ஒரு தாலி வந்து ஏறிட்டா அது வந்து அவன் புருஷன் செத்ததுக்கு அப்புறமா தான் கட்டணும். அப்போ நீட்டு வந்து புருஷன் செத்துட்டானா அப்போ கட்டி வச்சுட்டு போகிறதுக்கு ஒன்றும் கிடையாது இல்லை. நீட்டு வேண்டாம்.